என்னப்பா பண்றீங்க? ஏ போட்டிருக்கீங்களா? கிஃப்ட் வேணுமா? கிஃப்ட் வேணும்னா அச்சு என்ன பண்ணணும்? Car gift. லைஃப்பில் இந்த மாதிரி நிறைய மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் நம்ம கிட்ஸோட க்ரியேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது இந்த மேஜிக் ஸ்பாஞ்ச் தான். இது பார்க்க நார்மல் ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்தாலும் வேலை பயங்கரமாக பண்ணுது. வாங்க பார்க்கலாம். நம்ம ஸ்னேகா ஒரு மூவியில் சொல்லுவாங்க இல்லையா, வாலில் கிறுக்காமல் இருக்கிறதுக்கு இது மியூசியமா வீடு தானே அப்படின்னு. இந்த டைலாக் ஓன் ஹவுஸில் இருக்கவங்களுக்கு வேணால் செட் ஆகும், பட் ரெண்டடில் இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் தான் ஆகும். பட் இந்த ஸ்பாஞ்ச் உங்ககிட்ட இருந்தால் அந்த டென்ஷனே தேவையில்லை. இந்த ஸ்பாஞ்சில் எந்த ஒரு லிக்விட் ஆர் சோப் யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட் வாட்டரில் மட்டும் வெட் பண்ணி எக்ஸ்ட்ரா வாட்டரை ஸ்குவீஸ் பண்ணிட்டு எங்கே கரை இருக்கோ அங்கே தேய்ச்சா சுத்தமாக வந்து போகிறது. ஜஸ்ட் வால் கிளீனிங் மட்டும் இல்லாமல் car cleaning, furniture cleaning, bathroom tiles and டோர்ஸில் இருக்க உப்பு கரை இது எல்லாமே லைவாகவே க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ 3 பீஸ் 299 அண்ட் 6 பீஸ் 499க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மல்டி டாஸ்க் ப்ராடக்ட்டை நீங்களும் வாங்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.